நகைச்சுவைக்காக வடிவேலு சொல்லுவார், அடிமட்டம் வரைக்கும் இறங்கி அலசுவோம்னு. அலசுறதுனா கடலுக்கு அடியில தான் அடிமட்டத்தை வரைக்கும் இறக்கி அலச முடியும். ஆனால் அந்த ஒரு அலசக்கூடிய வேலையை கண்டிப்பாக அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு ஹூதிகள் செய்வார்கள் என்று எகிப்துல ஒரு 3 பேரை கைது பண்ணாங்க. ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னா, அவங்க மிகப்பெரிய சர்வதேச அளவுல அனைத்தையும் முடக்கக்கூடிய, அனைத்து பிசினஸ்களையும் வந்து தரைமட்டமாக்கக்கூடிய, லாபம் தரக்கூடிய அனைத்து பிசினஸ்களும் இன்றைக்கு உலக நெட்வொர்க்கையே ஆட்டி படைக்கக்கூடிய, அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய, கட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹூதிகள் புது ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறார்கள். புது ஒரு யுக்தியை செய்ய போகிறார்கள். அவர்கள் களத்தில் இறங்கிவிட்டால் நாம் இணையதளத்தில் வீடியோ கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த செயல் இருக்கும். இன்றைக்கு இராணுவ ரீதியாக இந்த செங்கடல் வழியான தாக்குதல்களை ஹூதிகள் அசராமல், யாருக்கும் பயப்படாமல் ஒரே நேர்கோட்டிலிருந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சம்பவங்கள் ஒவ்வொன்றும் சும்மா நச்சு நச்சுன்னு இருக்கு, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சில வீடியோக்களை நம்ம போடவே முடியாது. அந்த அளவுக்கு யூடியூபே தடை செய்யக்கூடிய வெக்கப்பட்டு மானப்பட்டு நம்ம, ஏன்னா அவங்க தான் யூடியூப் சேனல்ல உள்ள லிங்க்ல பூராமே இஸ்ரேலுடைய அந்த தலையீடு இல்லாம இருக்காது. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மீடியாக்களுக்கு பூராமே வந்து ஒரு செக்யூரிட்டியை கொடுக்குறான். அவங்க செக்யூர் பண்ணும்போது, அவங்கள வாட்ச் பண்ணும்போது, அவங்களையே அசிங்கமா போடும்போது, நம்ம இப்ப என்னைய பத்தி அசிங்கமா, நான் எனக்கு கீழே வேலை பார்க்குற ஆளுங்க வந்து என்னைய பத்தி அசிங்கமா பேசும்போது நான் காட்ட முடியாதுல்ல, அப்ப அங்க செக்யூர் பண்ணுவான்ல. அப்ப அந்த அளவுக்கு தான் இன்றைய நிலைமைகள் போய் கொண்டிருக்கிறது. களத்தில் இறங்கி விட்டார்கள் என்று சொன்னால் கழுத்தில் கத்தி வைத்த நிலைமைதான். ஆகையால எல்லாமே அடியாகும். அப்படி என்ன வேலை செய்ய போகிறார்கள் என்று சொன்னால், வலை பின்னலை உடைத்து தகர்த்து எறிய போகிறார்கள். கடல் வழிக்கு கீழாக இணையதள வலைப்பின்னல் ஒன்று இருக்கிறது.
என்ன இணைய, அது வந்து பாபல் மந்தப் தான் சென்டர்ல இருக்குது. எல்லாமே வந்து இணையக்கூடிய அந்த இணையதளம், எல்லா பிசினஸுமே கிட்டத்தட்ட இணையதளம் கடல் வழியில மாத்திரமே வந்து எந்த அளவுக்குன்னா 10 ட்ரில்லியன், மில்லியன் கிடையாது, 10 ட்ரில்லியன் அளவுக்கு பிசினஸ்கள் வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாமே இது அவங்களுக்குமே அடியாகும். அப்ப உலக நாடுகள் உள்ள அனைத்து வலைப்பின்னல்களும் இணையதள வலைப்பின்னல்களும் கடலுக்கு அடியில், அதுவும் சென்ட்ரான பகுதி என்னன்னா பாபல் மந்தப் தான் சென்ட்ரான பகுதி, ஆழமில்லாத பகுதியும் கூட, ஈஸியாக இறங்கி அடிக்கலாமும் கூட. ஆனா அதற்கு உண்டான பேலன்ஸ், அதற்கு உண்டான தகுதி ஹூதிகளுக்கு இருக்கிறதா என்று சொன்னால் சந்தேகத்துக்குரியதுதான். ஆனால் சொன்னா சொல்லி அடிப்பாங்க, முடிஞ்சு. சொல்லிட்டா இறங்கிடுவாங்க. யார் இதை சொல்றா அப்படின்னு சொல்லி சொன்னா கல்ஃப் இன்டர்ஃபோர்சஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த தகவலை வெளியிடுறாங்க. ஆனால் வாய்ப்புகளும் இருக்கிறது. என்ன வாய்ப்பு இருக்கிறது? எகிப்துல ஒரு 3 பேரை கைது பண்ணாங்க. ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கடல் வழியாக போய் இணையதள வலைப்பின்னலை வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து சிதைக்கக்கூடிய வேலையை வந்து செஞ்சாங்க. அதன் விளைவாக அவங்கள கைது பண்ணாங்க. அப்ப அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு திறமைதான் தேவை கிடையாது. கடலுக்கு அடியில போய் என்ன செய்யறாங்கன்னா அந்த வலைப்பின்னலை வந்து கட் பண்றத அது ஈஸியா கட் பண்ணி, அதுக்கு வந்து பெரிய பாம்பு போடணும் என்றோ இதுல வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஆயுதங்களை கீழே கடலுக்கு அடியில தூக்கிட்டு போய் செய்யணும்லாம் தேவையில்லை. அந்த அளவுக்கு எளிமையாக செய்யக்கூடிய அளவுக்கு தான் அந்த இடம் இருக்கிறது. ஆகையால இது மிகப்பெரிய சர்வதேச அளவுல அனைத்தையும் முடக்கக்கூடிய, அனைத்து பிசினஸ்களையும் வந்து தரைமட்டமாக்கக்கூடிய, லாபம் தரக்கூடிய அனைத்து பிசினஸ்களும் இன்றைக்கு உலக நெட்வொர்க்கையே ஆட்டி படைக்கக்கூடிய, அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய, கட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறார்கள் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. நிச்சயமாக இந்த விஷயம் நடந்தால் உலக இணையதளங்கள் அனைத்தும், அது யூடியூபாக இருந்தாலும் சரி, ட்விட்டராக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, எதுவுமே இயங்க முடியாத ஒரு சூழல் இந்த வலைப்பின்னலை உடைத்து சிதைப்பதின் மூலமாக ஏற்படும். கண்டிப்பாக அனைத்து நாடுகளும் அடிபணிந்தே ஆக வேண்டும். ஏன் இந்த வேலையை செய்யறாங்கன்னா, இவங்க குழந்தைகளையும் முதியவர்களையும் வயதானவர்களையும் பலகீனமானவர்களையும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இராணுவத்தோடு சண்டை போட மறுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எங்க கையை வைக்கணுமோ அங்கேதான் கையை வைக்கணும். அங்கே கையை வச்சா நீ அங்கே வைக்கக்கூடிய அடியை நிறுத்துவ, வைக்கக்கூடிய கையை வந்து குறைப்ப, நிப்பாட்டுவ, ஸ்டாப் பண்ணுவ.
அப்ப ஒரு சமாதான ஒரு நிலை ஏற்படும், அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாடு ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இந்த செயலை அவர்கள் கையில் எடுத்து இறங்க போகிறோம் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அது உண்மையிலேயே நடந்தது என்று சொன்னால் என்ன வந்தாலும் சரி சுதந்திரம் கிடைக்கணும், அதுக்காக நாங்க எந்த அளவுக்கும் அடிமட்ட வரைக்கும் இறங்கி அலசுவோம்னு சொல்லுவோம்ல, இதுதான் அடிமட்ட வரைக்கும் இறங்கி அலசுறது. ஒரு நகைச்சுவைக்காக வடிவேல் சொல்லுவார், அடிமட்ட வரைக்கும் இறங்கி அலசுவோம்னு. அலசுறதுன்னா கடலுக்கு அடியில தான் அடிமட்டத்தை வரைக்கும் இறங்கி அலச முடியும். ஆனால் அந்த ஒரு அலசக்கூடிய வேலையை கண்டிப்பாக அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு ஹூதிகள் செய்வார்கள் என்ற ஒரு விஷயமும் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் யாருக்கும் எவ்வளவு பெரிய ஒரு பலத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா 118 நாளை கடந்து இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது ஹூதிகளுடைய ஆட்டம். அதே போன்று ஹிஸ்புல்லா, அதே போன்று இன்ன பிற அமைப்புகள், இன்ன பிற குழுக்கள், ஹமாஸ். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவர்கிட்ட பவர் இல்லாமையா செய்வாங்க. இந்த பதறுகளுக்கு அது புரியல. நாங்க தான் பவர் என்று சொல்லிக்கொண்டு இந்த அமெரிக்கா பதரும் இந்த தண்ணியை வேற அடிக்க போறாங்களாம், கடல் தண்ணிகள்லாம் எடுத்து குகைக்குள்ள அடிக்க போறோம், சுரங்கத்துக்குள்ள அடிக்க போறோம், அவங்க அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க வெளியில, இவங்க அடிக்க போறோம் என்று சொல்லி பயமுறுத்துறாங்களாம். எல்லாத்துக்கும் தயாராத்தான் அவங்களும் இருக்கிறாங்க. அப்ப ஆகையால இந்த மாதிரியான இஸ்ரேலுடைய ஆட்டத்தை ஒழிக்க, ஏன்னா நெதன்யாகு வந்து ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், ஆட்சியிலிருந்து இறங்க முடியாது. அப்ப வந்து இதில் தோத்து போயிட்டோம்னா நம்ம தேர்தலில் தோத்த மாதிரி கணக்கு. ஆகையால பொதுமக்களை கொண்டாது நம்ம ஜெயிச்சு காட்டுவோம், வெக்கமா இல்ல? அப்ப இப்படியான ஒரு வேலைகளைத்தான் நெதன்யாகு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால இதற்கு கண்டிப்பாக இந்த அனைத்து குழுக்களும் இணைந்து இவர்களுக்கு ஒரு பதிலடியை, தக்க பதிலடியை தந்து அந்த நாட்டு மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுப்பார்கள் என்ற ஒன்று நாம் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்திற்கும் வல்ல ரஹ்மான் பேரருள் புரிவானாக, உதவி செய்வானாக என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 7904603521. சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل.
كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.